Welcome to the wide angle.
Information. Information is wealth.
சிறைக்கு பின் சுதந்திரம் அடைஞ்சி இனி சிறைக்குள்ளேயே சுதந்திரமா இருக்கலாம்.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
உள் கட்டு கட்டுற பாருங்க.
ஆண்டவா.
எல்லாம் தெரிஞ்சவரு அரசியலுக்கு வர்றதா? மெர்சலாகும் இங்கிலீஷ் இசை சண்முகராஜன்.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
வெளிநடப்பே சிறந்த ஆயுதம், மொக்கை வாங்குவதே எங்கள் லட்சியம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பொதுவா சிறைச்சாலை அப்படின்றது குற்றம் செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கிற இடமா தான் இருந்து வருது. நாமளும் இது வரைக்கும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது அப்படி இல்ல, அதுவும் ஒரு பாதுகாப்பான சுற்றுலா தலம்னு நம்ம ஸ்மால் மதர் நமக்கெல்லாம் புரிய வச்சிருக்காங்க. சிறைக்குள்ள சும்மா சுதந்திரமா வலம் வந்துட்டு இருக்க ஸ்மால் மதரோட video இணையதளத்துல வைரலா பரவிட்டு இருக்கு. ஆனா கையில எதுக்கு ஒரு பையோட சுத்துறாங்கன்னு தான் தெரியல. யாருக்கு தெரியும், ஸ்மால் மதருக்காகவே ஜெயிலுக்குள்ள ஒரு ஸ்மால் ஷாப்பிங் மால் கூட வச்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
ஆளும் கட்சியோட நிறை குறைகளை தொடர்ந்து சுட்டி காட்டிட்டே வர நம்ம தளபதி சமீபத்துல கூடின சட்டசபையில நீட் தேர்வு தொடர்பான விவாதத்துக்கு ஒரு விளக்கத்தை கேட்டிருந்தாரு. இதுக்கு ஆளும் கட்சியோட அமைச்சர்கிட்ட இருந்து அவர் எதிர்பார்த்த பதில் வராததுனால உடனே தன்னோட வெளிநடப்பு ஆபரேஷனை தொடங்கிட்டாரு. சட்டசபையில அட்டண்டன்ஸ் போட்டு எண்ணி 10வது நிமிஷத்துல தன்னோட கட்சி எம்எல்ஏ கூடலாம் சேர்ந்து நடைய கட்டிட்டாரு. என்னவோ ரெண்டு கட்சிக்கும் நடுவுல ஒரு புரிதல் இருந்தா நாடு நல்லா தான் இருக்கும். வரணுமே.
Ramraj White Shirts get the best impression. இந்த தீபாவளிக்கு இதுதான் ட்ரெண்ட்.
சிக்கிம் மாநிலத்துல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல ஏற்பட்டிருக்க மோதல் நிலைக்கு அமைதியான தீர்வு அப்படின்றது ரெண்டு நாடுகளோட சமரசமான பேச்சுவார்த்தை மூலதான் தீர்க்கப்படணும்னு ஆஸ்திரேலியா வெளியுறவுத்துறை பெண் அமைச்சர் ஒருத்தங்க சொல்லிருக்காங்க.
என்ன கோடுது? இந்த பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
அடடே, ஆஸ்திரேலியாவான்னு நம்ம நாட்டோட உலகம் சுற்றும் வாலிபர் ஒருத்தர் இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட எல்லாம் இந்த விஷயத்த சொல்லிருக்காரு. இதனால ஆஸ்திரேலியாவுக்கு உடனே டேக் ஆஃப் ஆனாலும் ஆவாரு.
நாட்டுக்கு எந்த சேவையுமே செய்யாம பிக் பாஸ் நாயகன் திடீர்னு அரசியலுக்கு ஏன் வரணும்னு நினைக்கிறாருன்னு இங்கிலீஷ் இசை அவர்கள் நாயகன் பதில் சொல்லவே முடியாத அளவு வித்தியாசமா நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.